நோவாயிரும்ன்றாங்க.
ரொம்ப குடிக்கக்கூடாது. சும்மா லைட்டா. அதுக்காக அதவே செ செம்புல கொதிக்க வச்சு குடிச்சிருப்பீங்க. அப்படி குடிக்கக்கூடாது. சும்மா லைட்டா குடிக்கலாம். அல்சருக்கு வந்து மூணு நேரம் நல்லா சாப்பிடுங்க. டயத்துக்கு சாப்பிட்றது இல்ல.
எப்படினாலும் வந்துடுது எனக்கு.
அது எப்படி எப்படினாலும் வரும். பல கவலை நினைக்கக்கூடாது. இந்த உசிலம்பட்டியத்தை வாங்கிருவோமா, தேனியை சேர்த்து வாங்கிருவோமா, நெக்லஸத்தை வாங்கி போட்டால் நோய் தான் வரும்.
அந்த கவலையெல்லாம் இல்லை எனக்கு. அப்படி ஒரு ஆசையே கிடையாது.
ஆமாம், கடவுளே நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாலே போதும், நம்மளுக்கு நோய் நொடியே வராது.
ஆமாம், அதை மட்டும்தான் நான் கேட்குறது. இருந்தாலும் நேற்றெல்லாம் ஊசியை போட்டு வந்து மாத்திரையை சாப்பிட்டு
ஆமாம், வெறும் இது நல்லா கஞ்சி குடிக்கிறது இல்லை. நம்ம ஆளுக்கு வந்து நல்லா கஞ்சியும் குடிக்கிறது இல்லை, இது பண்ணுறது இல்லை, எதுவும் நல்லது கெட்டதுக்கு பத்து ரூபாய் செலவழிக்கிறது இல்லை. கடைசியில் மெடிக்கல் ஷாப்புக்கு மாத்திரைக்கு மருந்துக்கு தான் கொடுக்குறது.
மாத்திரையை சாப்பிட்டு வலியாக வந்துருச்சு ராத்திரி எனக்கு.
அப்படி இருக்கக்கூடாது. நல்லா சாப்பிடணும், ஜம்முன்னு சாப்பிட்ட மிச்சம் மிச்சம் பண்ணால் போதும். ஆமாம், அல்சருக்கு நான் சொன்னது மோர் தயிர் இப்படி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, காரம் இல்லாமல் சாப்பிடுங்க.
இந்த ஒரு வாரமாக காய்ச்சலுக்கு எதுக்கும் சரியாக சாப்பிடாம,
அதுவும் இல்லாமல் ஒரு வயசு, ஒரு நம்மளுக்கு ஒரு ஏஜ் இருக்குது.
ஆமாம்,
அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அது வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு பிறகு கம்மியாக போயிட்டு தான் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த உணவை நம்ம எடுத்துக்கிறணும்.
கம்மியாகவே போயிடுச்சு.
சாப்பாடை குறைச்சி நல்லா கே கேப்பக்களி, கம்மங்கூழ், டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுங்க.
ஒரு வாரமாக சரியாக சாப்பிடாம நைட்டு மாத்திரையை சாப்பிட்டு ராத்திரிலாம் வலியாக வந்து எல்லாம் பயந்துட்டாங்க.
ம் ம் சரி, நல்ல டாக்டரை போய் பாருங்கள். ஆமாம், சும்மா இந்த க மெடிக்கல் ஷாப்பில் போய் சும்மா மாத்திரை மாத்திரை வாங்குறது அது வந்து வேறு சைடு எஃபெக்டை கொடுத்துரும்.
நான் ரெண்டு
டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி தான் நீங்கள் டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணணும்.
டாக்டர் ஊசி போட்டுத்தே மாத்திரை வாங்குவேன்.
ஆமாம், சும்மா போகிறதுக்கு தலைவலிக்கு ஒரு மாத்திரை, பல்லு வலிக்கு ஒரு மாத்திரை, உடம்பு வலிக்கு போது கை காலாக வலிக்குதுப்பா மாத்திரை கொடுன்றது. அவர் ஏதாவது படித்து பார்த்துட்டு கொடுத்துருவாப்புல. அது சைடு எஃபெக்ட்டு நம்மளுக்கு தான் வரும், விற்கிறவங்களுக்கு இல்லை.
ம் ம் ம்
விற்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன காசு தானே. ஒரு மெடிக்கல் ஷாப்பில் சொல்லுவாங்க, இல்லைம்மா டாக்டரை போய் பார்த்துட்டு வாங்கம்மா, டாக்டர் பில்லு சீட்டு இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
அப்படி வாங்கி சாப்பிடவே கூடாது. ம்.